ஹரே கிருஷ்ணா. நாம் இப்பொழுது நவத்வீப தாமத்தில் தாமேஸ்வர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். தாம ஈஸ்வர், அதாவது தாமம்னா அந்த தீர்த்த ஸ்தலத்துக்கு பேர் தாமம்னு பேர். ஈஸ்வர் அப்படின்னா அந்த இடத்தினுடைய எஜமானர். இப்போ யார் இந்த இடத்துல எஜமானர் அப்படின்னா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தான் இந்த இடத்துனுடைய எஜமானர். அப்போது இந்த இடத்தினுடைய மகிமை என்ன, நாம் இப்போ நிற்கிற இந்த இடத்தோட மகிமை என்ன அப்படின்னா, பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுடைய மனைவி ஸ்ரீ விஷ்ணுபிரியா தேவி. அப்போ அந்த விஷ்ணுபிரியா தேவி சைத்தன்ய மகாபிரபு இந்த உலகத்தை விட்டு, அதாவது சந்நியாசம் எடுத்து சென்று விட்டார். எங்கே போயிட்டார்னா ஜெகநாத்புரி போயிட்டார். அதே போல் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாரத தேசம் முழுக்க பிரச்சாரம் செய்வதற்காக சென்று விட்டார். அப்போ சென்ற பிறகு பகவான் கிருஷ்ணனுடைய நாமத்தை தொடர்ந்து ஜபம் செய்யும்படி தன்னுடைய மனைவிக்கு வந்து உபதேசித்து விட்டு அவர் வந்து செல்லு செல்லுகின்றார். அப்போது அந்த விஷயத்தை அப்படியே பின்பற்றி கொண்டு ஸ்ரீ விஷ்ணுபிரியா தேவி என்ன செய்கிறாங்கன்னா, தினமும் வந்து பகவானுடைய ஹரிநாம சங்கீர்த்தனத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மந்திரத்தை தினமும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாலை, அதாவது நூற்றி எட்டு மணிகளை வந்து முடிக்கிற சமயத்தில் ஒரு மாலை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த ஒரு மாலை முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசி எடுத்து ஒதுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை மாலை அவங்க ஜெபம் பண்ணுறாங்களோ ஒரு நாளைக்கு அத்தனை அரிசிகளை ஒதுக்கி வைத்து அந்த அரிசிகளை வந்து பொங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஒரு விரதமாகவே தொடர்ந்து வந்து அனுசரித்து வந்தாங்க விஷ்ணுபிரியா தேவி. நம்ம அவங்களுடைய இடத்தை தான் நான் வந்து பார்க்குறோம். அவங்கள் தங்கியிருந்த இந்த மாளிகையில் தான் அந்த தவத்தை வந்து அவங்களுக்கு புரிந்தார்கள். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா பக்தர்கள் வம்சாவளியாக தொடர்ந்து இந்த இடத்தை பராமரித்து வருகின்றார்கள். இன்றைக்கும் கூட அவருடைய சேவைகளானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியாக தொடர்ந்து வந்து விஷ்ணுபிரியா தேவி தினமும் வந்து பகவான் நாமத்தை சொல்லி சொல்லி செய்வாங்க. அப்போ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு துறவு ஏற்று சென்றாலுமே கூட தினமும் வந்து இந்த மாதிரி அந்த மீதம் அந்த அரிசியை பொங்கி மீண்டும் பகவான் கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்துட்டு காத்திருப்பார்கள் விஷ்ணுபிரியா தேவி. அப்படி காத்திருக்கிற சமயத்தில் பகவானுக்கு பிரசன்னமாவார். எப்போ தினமுமே பிரசன்னமாவார். அப்போது துறவு துறவரம் எடுத்து பகவான் சென்றாலுமே கூட தினமுமே வந்து பகவானுக்கு இவ்விதமாக காட்சி அளித்தார். அந்த காட்சியை தான் நாம் வந்து சென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்ட போய் நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ சைத்தன்ய மகாபிரபு துறவரம் ஏற்று சென்ற சென்ற சமயத்தில் அவருடைய பாதுகையை வந்து இந்த இடத்துல வைத்துட்டு செல்றார். அப்போது தினமும் விஷ்ணுபிரியா தேவி அந்த பாதுகைக்கு பூஜை செய்து பூஜை செய்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரித்து அதே போல் தன்னுடைய கணவராக அந்த கௌரங்கருடைய நாமத்தை சொல்லி தினமுமே வழிபட்டு கொண்டே இருப்பார்கள். அப்போது சைத்தன்ய மகாபிரபு துறவரம் ஏற்று செல்லக்கூடிய சமயத்தில் விஷ்ணுபிரியா தேவிக்கு ஒரு வாக்கு கொடுக்குறார். என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா, வேறு யார் கண்களுக்கும் நான் வந்து தெரிய மாட்டேன், ஆனால் தினமும் என்னோட என்னுடைய நாமத்தை சொல்லி என்னுடைய உருவத்தை தொடர்ந்து நினைக்கக்கூடிய உனக்கு மட்டும் நான் தனிப்பட்ட முறையில் காட்சியளிப்பேன் அப்படின்னு ஒரு வாக்கை கொடுத்துட்டு போகிறார். அந்த வாக்கின்படி சைத்தன்ய மகாபிரபு தினமுமே அவருக்கு காட்சியளித்து கொண்டே இருப்பார். ஸோ அந்த இடம் தான் வந்து இந்த இடம். இந்த பாதுகையோட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, விஷ்ணுபிரியா தேவி தினமுமே வந்து பகவான் சைத்தன்ய மகாபிரபு நோக்கி தவம் செய்து கொண்டே இருக்கிற சமயத்தில் அந்த உடல் பலவீனமாகி கடைசி நேரத்தில் இந்த பூத உடலை அவங்க விடவே இல்லை. நேரடியாக அந்த பாதுகையில் சேர் சேர்ந்து ஐக்கியமாகி விட்டார்கள். பாதுகை மூலமாக சைத்தன்ய மகாபிரபுவை நேரடியாக அவர்கள் வந்து அடைந்து விட்டார்கள். அந்த ஒரு அற்புதம் நடந்த ஒரு இடமாக இந்த இடம் வந்து திகழ்கின்றது. நாம் பகவான் சைத்தன்ய மகாபிரபு தரிசனம் செய்து கொள்வோம். அதே சமயத்தில் ஸ்ரீ விஷ்ணுபிரியா தேவியிடம் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம்முடைய பக்தியும் கூட சிறந்த அளவில் மேலோங்கி பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோட நித்தியமான அந்த சேவையில் ஈடுபடுவதற்கு ஆசீர்வாதத்தையும் கருணையும் வேண்டுவோமாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.